அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒரு 4-5 நாளாக பார்த்தீங்களா, பேப்பரில், யூடியூப்பில் எதில் பார்த்தாலும் இந்த பெண்களை தற்கொலை செய்து கொள்வது, கொலை செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது மனசு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதை பற்றி நான் ரொம்ப யோசித்தேன். இதுக்கு யார் காரணம், இந்த மாதிரி நடக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தாங்க. ஒட்டு மொத்தமாக எல்லாருமே காரணமாகத்தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் இவங்க அவங்க மேலே, அவங்க அவங்க மேலே அப்படி குறை சொல்லி கொண்டே போகிறார்கள். இதை நான் தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பார்த்தேன், பேப்பரில் செய்திகள் பார்த்தேன், படித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா, அதிகமான பணம் வைத்திருக்கக்கூடிய பெண் இறந்ததும் பூந்தமல்லியில், திருவள்ளூரில், இங்கெல்லாங்க 5 பவுன் போடுறேன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஆனால் 4 பவுன் தான் போட்டிருக்காரு, 1 பவுன் போடலை. அந்த 1 பவுன் போடலை அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணை அவங்க வீட்டில் மன ரீதியாக ரொம்ப துன்பப்படுத்தி, அதே மாதிரி எல்லா விதமான துயரங்களையும் கொடுத்து 4 நாளில் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிடுது. இதே மாதிரி தான் அந்த ரித்திகா அந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா 500 பவுன் போடுறேன்னு சொல்கிறாரு அவங்க அப்பா. ஆனால் போட்டது 300 பவுனு, மீதி பாக்கி வைக்கிறார். இந்த பெற்றோர்கள் தன்னால் எவ்வளோ முடியுமோ அதுக்கு மட்டும்தான் அவங்க சொல்லணும். அதுக்கு பதிலாக அந்த பெண்ணை ஒரு கடங்காரி மாதிரி ஆக்கி அங்கே அனுப்பும்போது அவர்கள் பண பிசாசுகளாகத்தான் இருக்காங்க. சுயமாக சம்பாதிக்க துப்பற்றவர்கள் தான் யாரோ சம்பாத்திய நமக்கு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் யாருன்னு நீங்கள் பாருங்களேன். சுயமாக சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லாதவங்க, மானம் இழந்தவர்கள், எந்த விதமான இதுவும் இல்லாத ஒரு மனிதர்கள், அவங்க தாங்க வரதட்சணை கொடு அப்படின்னு கேட்பாங்க. இந்த வரதட்சணைங்கிற வார்த்தை கூட தமிழில் கிடையாது. வரதட்சணை என்ற ஒன்று கிடையாது. சீர் செய்வதுன்னு சொல்லி, சிறப்பு செய்வது அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு சிறப்பு செய்வது உண்டு, பரிசம் போடுவது உண்டு. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணுக்கு கொடுத்து பொண்ணை மகாலட்சுமி மாதிரி தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து கொண்டு போவது அப்படிங்கிறது உண்டு. ஆனால் இந்த மாதிரி பெற்றோர்களே தங்களுடைய பிள்ளைகள் சாவுக்கு காரணமாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது மனசு ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்கிறது. 5 பவுன் போடுறேன்னு சொல்லக்கூடிய தகப்பன் 4 பவுன் இருந்தால் அதை போட்டு அனுப்ப வேண்டியதானே. பணம் கேட்குறவங்களோட எப்படிங்க சம்பந்தம் பண்ண முடியும்? ஒருத்தன் பணம் கொடு உன் பொண்ணை கட்டிக்கிறேன்னு கேட்டான்னா அவங்ககிட்ட என்ன தைரியத்தில் நம்ம சம்பந்தம் பேசுகிறோம்?
பணத்து மேலே ஆசை இருக்கிறவங்க எப்படி வந்து குடும்பத்தை வந்து சிறப்பாக நடத்த முடியும்? இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே. அந்த மாதிரி இல்லாமல் கொடுக்கறது. பணம் கொடுத்த பொண்ணு, இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பொருளை வாங்குகிறோம், வாங்கினா அந்த பொருள் நமக்கு சொந்தம். இப்போ இந்த பொண்ணு இவ்வளவு பணம் கொடுத்து அந்த வீட்டுக்கு போனால் அந்த வீடே இவளுக்கு சொந்தம். இவ தான் அந்த வீட்டுக்கு முதலாளியாக இருக்கணும், மற்றவங்க அத்தனை பேரும் அடிமைகளாக இருக்கணும். ஆனால் பணத்தை கொடுத்துட்டு அந்த பொண்ணு போய் அந்த குடும்பத்துக்கு அடிமையாக இருந்து அவர்கள் தரக்கூடிய கொடுமைகளை அனுபவிக்கிறார்கள் என்றால் இந்த பெண்களினுடைய அறியாமையை என்னன்னு சொல்றது? என்ன படிச்சிருக்காங்க அவங்க? ஒரு சுய மரியாதை வேணுங்கிறோம், மானம் வேணுங்கிறோம், சொரணை வேணும், சூடு வேணும்னு சொல்கிறோம். பெண்களுக்கு எல்லாவற்றையும் தருவது தான் கல்வின்னு சொல்கிறோம். பாரதியார் சொல்லுவார், உன்னை நாய் மாதிரி நடத்துகிறாங்க, செக்கு மாடு மாதிரி நடத்துகிறாங்க பெண்களை, அதிலிருந்தெல்லாம் விடுதலை பெற்று வர வேண்டும் அப்படின்னு அவர் வந்து பெண்களுக்கான கும்மி பாட்டில் அவர் பாடுவார். நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பதுண்டோ, எம்மையும் மண்ணிலை ஆக்கிவிட்டார், அதை வெட்டி விட்டோம் என்று கும்மி அடி அப்படின்னு பாரதியார் சொல்றாருங்க. அப்போ நாய் மாதிரி வாழறதுக்கு அந்த வீட்டுக்கு நம்ம போகிறோம். பெண்களுக்குன்னு கொஞ்சம் சுய கௌரவம்னு ஒன்று இருக்கணும். என்ன பெற்றோர்கள் வந்து சரியாக செய்யலைங்கிற போது நிமிர்ந்து நிற்கிறதுக்கு பெண்களுக்கு தைரியம் வேணும். அப்பா அம்மாவை சார்ந்து வளர வரைக்கும் வளர வேண்டியது தான். அதுக்கு மேலேயும் மரியாதையை பெறக்கூடிய தாய் தந்தையராக இருந்தால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது தான். நம்முடைய உணர்வுகளை மதிக்காம அவர்கள் விருப்பம் போல ஒரு செயலை செய்வார்களே ஆனால் அப்படிப்பட்ட பெற்றோர்கள் எதற்கு? சுயமாக படிச்சிருக்கோம்ல, சுயமாக சம்பாதிக்கலாம்ல, சுயமாக வாழலாம்ல. இன்னைக்கு பெண்களுக்கு எத்தனை சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்ட உதவியை நாடலாம்ல, அந்த சட்டத்திற்கு போகலாம்ல. எத்தனை பெண்கள் இயக்கம் இருக்கு, எத்தனை பெண்களுக்கான சங்கங்கள் இருக்கு, அங்கே போய் உதவி கேட்கலாம்ல அந்த பொண்ணு. அப்போ படித்த பொண்ணு, செத்து போன பொண்ணு எல்லாருமே படித்த பொண்ணுங்க தாங்க செத்து போகிறாங்க. படிக்காத பெண்கள் கிராமத்தில் இருக்கிறவங்கள போய் பாருங்க, சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்பா. அந்த தைரியமும் துணிச்சலும் அவங்களுக்கு வந்தது. பெண் சத்தம் போட்டு பேசுகிற வரைக்கும் அந்த தைரியமும் துணிச்சலும் இருந்தது. பெண்ணினுடைய குரல் வந்து மிக அடங்கி போகும்போது அங்கே ஆணின் குரல் உயர்ந்து நிற்கும். அதனால் பெண் வந்து தன்னுடைய உரிமைக்காக சத்தம் போட்டு பேசணும். அந்த பொண்ணு எவ்வளோ விவரமாக ஆனால் எல்லாம் சொல்ல தெரியுது, இது இங்கே இருக்குது, அது அங்கே இருக்குது, என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்ல தெரியுது. அந்த பொண்ணு சொல்கிறத கேட்டு தாய் தகப்பனுக்கு மனசு துடிக்கலை பார்த்தீங்களா? அவங்க உடனே நீ புறப்பட்டு வா நான் இருக்கேன்னு சொல்கிற தைரியம் இல்லைல்ல அவங்களுக்கு. அங்கேயே நீ இருந்துக்கோ. அதுக்கா பிள்ளைய பெற்று அப்படி அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. ஒரு இடம் சரியில்லை அப்படின்னா சரியில்லைன்னா வந்துரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் இல்லாத தாய் தகப்பன் என்னங்க தாய் தகப்பன்?
எதுக்கு அப்படிப்பட்ட ஒரு தாய் தகப்பன்? எதுக்கு? ஒரு இடம் எனக்கு சரியில்லைன்னா உடனே சரியில்லையா நீ முதல்ல வா, நம்ம அப்புறம் அதை பற்றி பார்க்கலாம், கொன்று அழைச்சிட்டு வந்து வச்சு ஒரு வருஷம் 2 வருஷம் இங்கேயே இரு அப்படின்னு சரி பண்ணுறது இல்லையா? உடனே அப்பா அம்மாவுக்கு கெட்ட பேர் வந்துடும்னு பிள்ளைங்க செத்து போகுது. செத்து போய் அந்த பொண்ணு என்னத்தை சாதிச்சிட்டாங்க அந்த பிள்ளைங்க? 2-3 கல்யாணங்க நான் தொடர்ந்து இந்த ஒரு வாரத்தில் பார்க்குறேங்க. இந்த திருவள்ளூரில் நடந்த பொண்ணு 4 பவுனு, இது என்னன்னா 200 பவுனு. ஆக மொத்தம் அந்த பணங்க அது இல்லை, அந்த மனிதர்களினுடைய பேராசை. எவனோ சம்பாரித்து வச்சுருப்பான், அதை நோகாமல் வாங்கிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பிச்சைக்காரத்தனம்தான் இவ்வளவு பெரிய ஒரு துன்பத்தை கொடுக்குது. அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எதுக்கு அப்படிங்கிறத பெற்றோர்களும் யோசிக்கணும். அந்த பையனை பெற்றவர்களோ பொண்ணை பெற்றவங்களோ பையன் வெக்கப்படணும். இன்னொருத்தங்கிட்ட காசு வாங்கி நம்ம குடும்பம் நடத்தணுமான்னு பையன்க வெக்கப்படணும், தலை குனிஞ்சு நடக்கணும். அவங்களுக்கு எதுக்கு மான மரியாதை அப்படின்னு அந்த பையன்க நினைக்கணும். சுய சம்பாத்தியத்தில் வாழறது தான் உண்மையான வாழ்க்கை என்ற ஒன்று அவங்க மனசில் வந்தால் ஒழிய இந்த மாதிரி சாவுகள் குறையவே குறையாது. சமூகம் இதுக்கு ஒரு பொறுப்பாக நடந்துக்கணும். இந்த மாதிரி மனிதர்களை திட்டுறதுக்கு தயங்கக்கூடாது, அவங்கள திருத்துறதுக்கு தயங்கக்கூடாது. சட்டங்கள் உதவியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் முடியும். படித்த பெண்களுக்கு இனிமேல் பள்ளிக்கூடங்கள்லேயே அவங்களுக்கு அந்த சட்டத்திட்டங்களை சொல்லி கொடுக்கணும். உனக்கு பாதுகாப்பு இருக்கிறது, சட்டம் இருக்கிறது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி கொடுத்து அதையெல்லாம் கொண்டு வரும்போது அந்த பிள்ளைங்க இன்னும் சிறப்பாக வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் தொடர்ந்து பாருங்கள். பெண்களுக்காக கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். யாருக்கும் பணம் கொடுத்து திருமணம் பண்ணவே கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தை பெற்றோர்கள் தங்களுடைய மனசில் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தாதாங்க திருமணம் உண்மையாகவே நல்ல திருமணமாக இருக்கும். இல்லைன்னா இப்படிப்பட்ட அகால மரணங்கள் உடையதாகத்தான் திருமணம் அமையும். நன்றி, வணக்கம்.